பிள்ளைகள் வளர வளர அவங்களுக்கு தேவையான வாழ்க்கைக்கு தேவையான அடிப்படைகளை கற்றுக் கொடுக்குற விஷயத்திலையும் மார்க்க விஷயங்களை சொல்லிக் கொடுக்குற விஷயத்திலையும் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூடிய கரிசனை எடுத்திருக்கிறாங்க. இப்னு அப்பாஸ் ரலியல்லாஹு அவங்க அறிவிக்கிறாங்க. இப்னு அப்பாஸ்ங்கிறவங்க ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் மௌத்தாகிற நேரம் 10 வயசு அளவில் இருக்கக்கூடிய ஒரு சின்ன பிள்ளை. ரசூலுல்லாஹ் மௌத்தாகிற நேரம் அவருக்கு கத்னா செஞ்சிருக்கிறாங்க. அப்போ ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் உசுரோடு இருக்கக்குள்ள 10க்கு குறைந்த வயசுள்ள எங்கட இந்த சின்ன பிள்ளைகள் மாதிரி உள்ள நிலையில் உள்ளவங்க, ஆனால் நல்ல மார்க்க தெளிவு உள்ளவங்க அவங்க. ஒரு நாள் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்களோட அவங்க ஒரு பயணம் போகிறாங்க. நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க இப்னு அப்பாஸ் அவங்கள பார்த்து சொல்கிறாங்க, யா குலாம், மகனே, இன்னி உஅல்லிமுக பி கலிமாத்தின், உனக்கு சில விஷயங்களை நான் கற்றுத்தருகிறேன். இஹ்ஃபதில்லாஹ யஹ்ஃபதுக், நீ அதை மனப்பாடம் பண்ணிக்கொள், அதை வாழ்க்கையில பேணிக்கொள், அல்லாஹ் உன்னை பாதுகாப்பான். அதை நீ பேணி நடந்தால் அல்லாஹ்வுடைய உதவியை உன் கண் முன்னால் நீ காண்பாய் என்று சொல்லிட்டு இப்னு அப்பாஸ் அவங்களுக்கு ரசூலுல்லாஹ் சொல்றாங்க, இதா சஅல்த ஃபஸ்அலில்லாஹ், நீ கேட்டால் அல்லாஹ் ஒருவரிடம் மட்டுமே கேட்க வேண்டும். வைதஸ்தஅன்த ஃபஸ்தஇன் பில்லாஹ், நீ உதவி தேடினால் அல்லாஹ் ஒருவனிடம் மாத்திரமே உதவி தேட வேண்டும். மகனே அறிந்து கொள், இந்த உலகத்தில் இருக்கக்கூடிய எல்லா மனிதர்களும் ஒன்று சேர்ந்து உனக்கு ஒரு நன்மை செய்ய வேண்டும் என்று நினைத்தாலும் அல்லாஹ் உனக்கு கலாக்கதிரில் என்ன எழுதினானோ அதை விட அதிகமாக அவர்களால் எந்த நன்மையும் செய்துவிட முடியாது. அதே மாதிரி இந்த உலகத்தில் இருக்கக்கூடிய எல்லா மனுஷனும் உனக்கு எதிராக ஒன்று திரண்டு உனக்கு அநியாயம் செய்ய நினைத்தாலும் அல்லாஹ் உனக்கு கலாக்கதிரில் என்ன பதிவு செய்தானோ அதை விட அதிகமாக எதையும் அவங்களால செய்துவிட முடியாது. ருஃபியத்தில் அக்லாம் வஜஃபத்தி சுஃபூஃப், கலாக்கதிர் எழுதிய பேனை உயர்த்தப்பட்டு விட்டது, கலாக்கதிரை எழுதிய ஏடும் காய்ந்து விட்டது, திரும்ப ஒன்று எழுதப்படாது, எல்லாம் முடிஞ்சிருச்சு. என்ன நடக்க போகுதுங்கிறது எழுதி முடிஞ்சாச்சு. உலகமே ஒன்று திரண்டாலும் அதை மாற்ற முடியாது என்று சொல்லி கொடுக்குறாங்க. அதாவது இந்த உலகமே உனக்கு எதிராக ஒன்று திரண்டால் நீ பயப்பட வேண்டிய அவசியம் கிடையாது. இந்த உலகம்தான் உனக்கு உதவி செய்யும் யாரோட காலில் நீ விழ வேணுங்கிற அவசியம் கிடையாது. கேட்டால் அல்லாஹ் ஒருவன்ட்ட மட்டுமே கேள், பாதுகாப்பு தேடினா அல்லாஹ் ஒருவன்ட்ட மாத்திரமே பாதுகாப்பு தேடுன்னு சொல்கிறாங்க. இது ரசூலுல்லாஹ் கற்றுக் கொடுத்த சின்ன வயசுல அல்லாஹ்வின் மீதான நம்பிக்கையை சொல்கிறாங்க, உறுதியான நம்பிக்கையை சொல்கிறாங்க, கலாக்கதன் மீதான நம்பிக்கையை சொல்கிறாங்க, அச்சம் இல்லாமல் வாழ்வதற்கான ஒரு பக்குவத்தை கொடுக்குறாங்க. ஆனால் நாங்கள் சின்ன வயசுல எங்களோட பிள்ளைகளுக்கு உளுந்தா யாமு எய்தின்னு சொல்லுண்டு அல்லாவை கூப்பிட்றதுக்கு பகரமாக அப்துல் காதர் ஜீலானி ரஹ்மத்துல்லாஹி அவங்கள கூப்பிட்றத சொல்லி கொடுக்குறோம்.
இப்போ இது மார்க்கத்துக்கு முரணான அக்கீதா பிள்ளைகளுக்கு கொடுக்கப்படுற சூழலை நாங்கள் பார்க்குறோம். எங்களுக்கெல்லாம் சின்னத்தில் சொல்லுவாங்க, யாரோடையா சண்டை பிடிச்சா யா அலின்னு அடிக்கணும்னு சொல்லுவாங்க. யா அலின்னு அடித்தா வெள்ளையரண்டு ஃபுல்லாக சியாக்களுடைய கொள்கை. அவங்க தான் ஆபத்து வந்தால் யா அல்லான்னு கூப்பிடாம யா அலின்னு கூப்பிடுறவங்க. அது எங்களோட பெற்றோர்கள் எங்களுக்கு சொல்லி தந்திருக்கிறாங்க. அப்போ பிள்ளைகளுக்கு நாங்கள் இஸ்லாத்தின் அடிப்படைகளை ஆள் மனதில் பதிகிறதுக்கு சின்ன வயசில் சொல்லி வைக்கணும் என்கிறது இப்னு அப்பாஸ் அவங்களுடைய இந்த சம்பவத்தின் மூலமாக நாங்கள் பார்க்குறோம். நீங்கள் அறியாமல் இஸ்லாத்தில் இல்லாத கொள்கைகளை எங்களோட பிள்ளைகளோட மனசில் நாங்கள் பதிய வைக்கிறோம். சின்ன வயசில் பிள்ளைகள் பசி வந்தால் சாப்பிடுவாங்க, விளையாட்டு வந்தால் சாப்பாட்டில் இன்ட்ரெஸ்ட் அவங்களுக்கு இல்லாமல் போகும். ஆனால் கையில் போட்டு சாப்பாட்டை பிணைஞ்சிட்டோம், புள்ள தின்னதில்லை. அந்த பிள்ளைய பயங்காட்டி தின்ன வைக்கிறோம் நாங்கள். நாய் வருது, பூனை வருது, இந்த பேய் வருது, பிசாசு வருதுன்னு. சின்ன வயசுலேருந்து பேய் பிசாசு பேய் பிசாசுன்னு மனசில் பதிஞ்சதுக்கு பிறகு, வளர்ந்ததுக்கு பிறகு பேயும் இல்லை பிசாசும் இல்லைன்னு அறிவு சொன்னாலும், பேய் பிசாசு நம்பிக்கைங்கிறது இஸ்லாத்துக்கு முரணானதுன்னு மார்க்கம் சொன்னாலும், சின்ன வயசுலேருந்து சாப்பாடோட சாப்பாடாக ஊட்டப்பட்ட அந்த பேய் பயம் இல்லாமல் போகுதில்லை. பேய் இல்லைன்னு தெரியும், ஆனால் ராவு 12 மணிக்கு தனியாக வர்றதுக்கு போக பயம். இது வளர்ந்த ஆம்பளைகளுக்கும் இருக்குது, சில நேரம் வளர்ந்த பொம்பளைகளுக்கும் இருக்குது. பேய் இல்லை தானே, பேய் இல்லை, அந்த ஊட்டின பயம் ஈக்குது மனசில், அது போகுது இல்லை அது. அப்போ ரசூலுல்லாஹ் அவங்க இப்னு அப்பாஸ்ல அவங்களுக்கு சொல்லி கொடுத்தது என்ன, நாங்கள் எங்களோட பிள்ளைகளுக்கு செஞ்சு வைக்கிறது என்ன? அதில் சில தாய்மார்கள் பிள்ளைகளுக்கு ஏராளமான மூட நம்பிக்கைகளை இந்த பொம்பளை பிள்ளைகளுக்கு இறக்குமதி செஞ்சிடறாங்க. பேசிக்கொண்டிருக்கக்குள்ள பள்ளி கத்துனா அந்த பள்ளி சொல்லுது உண்மைன்னு சொல்லுதுன்னு, காகம் கத்துனா யாரோ வர போகிறான்னு சொல்கிறது. இந்த மாதிரி அந்த மூட நம்பிக்கைகளை எல்லாம் தாய்மார் அவங்களோட பொம்பளை பிள்ளைகளுக்கு சொல்லிடுறாங்க. அந்த பிள்ளைகளுக்கு மனசில் பதிஞ்சு அது அவங்களோட பிள்ளைகளுக்கு சொல்லிட்டு போகுது. இப்படியே சந்ததி சந்ததியாக மூட நம்பிக்கை போகுது. அப்போ நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் இப்னு அப்பாஸ் ரலியல்லாஹு இடத்துல இந்த அடிப்படையை சொல்லி கொடுத்த நிகழ்ச்சியை நாங்கள் பார்க்குறோம். இதே போல் அல்லாஹு தாலா சூரா லுக்மான் என்கிற ஒரு அத்தியாயத்தை அல் குர்ஆனில் வச்சிருக்கிறான். அல் குர்ஆன் 31வது அத்தியாயம். லுக்மான் என்கிறவர் ஒரு நபி இல்லை, சாதாரண ஒரு மனிதர். ஆனால் ஒரு ஞானி என்று அவர் அறியப்படுறார். ஒரு இறை தூதராக அவங்க குர்ஆனில் சொல்லப்படலை.
வைது கால லுக்மான் லிப்னிஹி வஹுவ யஇதுஹு, லுக்மான் தன் பிள்ளைக்கு உபதேசம் செய்யும் போது இப்படி இப்படியெல்லாம் சொன்னார் என்று குர்ஆன்ல அல்லாஹ் சொல்றான். அல்லாஹ் என்ன செஞ்சிருக்கலாம்டா, லுக்மான் என்ன சொன்னாரோ அதை அல்லாஹ் சொல்லியிருக்கலாம் எங்களுக்கு. அப்படி சொல்லாம லுக்மான் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் தன்னுடைய பிள்ளைக்கு இதெல்லாம் சொன்னார்னு எங்களுக்கு அல்லாஹ் சொல்றான். எதுக்கு சொல்றான்? லுக்மான் அலைஹிஸ்ஸலாம் சொன்ன மாதிரி உன்னோட பிள்ளைக்கு நீயும் சொல்லணும்னு அல்லாஹ் எங்களுக்கு சொல்லித்தரான். அதனால தான் லுக்மான் அலைஹிஸ்ஸலாம் இப்படி சொன்னார்ன்னு சொல்லி அந்த விஷயத்தை அல்லாஹ் எங்களுக்கு சொல்லித்தரான். லுக்மான் அலைஹிஸ்ஸலாம் பிள்ளைக்கு சொன்னது என்ன? அக்கீதாவை சொன்னாங்க. முதலாவது, யா புனைய லா துஸ்ரிக் பில்லா, என் அருமை மகனே அல்லாஹ்வுக்கு இணை வச்சிராதே. இன்ன சிறுக்க லதுல்முன் அலீம், சிறுக்குங்கிறது மிகப்பெரிய அநியாயம். மனிதன் அல்லாஹ்வுக்கு செய்கிற அநியாயம். அல்லாஹ்வுக்கு கொடுக்க வேண்டிய கண்ணியத்தை, அல்லாஹ்வுக்கு கொடுக்க வேண்டிய மரியாதையை, அல்லாஹ்வுக்கு கொடுக்கக்கூடிய சிபத்து பண்பை அவன் அல்லாதவருக்கு கொடுத்தால், அல்லாஹ்வுக்கு செலுத்த வேண்டிய இபாதத்தை அவன் அல்லாதவர்களுக்கு செய்தால் இது அல்லாஹ்வுக்கு செய்கிற பெரிய அநியாயம். நீங்கள் அதை செஞ்சிடாதீங்க. ரெண்டாவது பண்பாட்டை சொல்லி கொடுத்தார். பெற்றோரோட நல்ல முறையில் நடக்கணும், மக்களோட நல்ல முறையில் நடக்கணும், பெருமை அடிக்கக்கூடாது. யாராவது பேசுனா பெருமையாக அவங்கள அலட்சியப்படுத்தி அவங்கள விட்டு முகத்தை திருப்பக்கூடாது. இந்த விஷயங்களை சொல்லி கொடுத்தார். தொழுகையை சொல்லி கொடுத்தார். எங்கிருந்தாலும் அல்லாஹ் பார்க்கிறான் என்கிற நம்பிக்கையோட வாழணும்னு சொல்லி கொடுத்தார். மகனே, நீ வானத்தில் இருந்தாலும் சரி, பூமியில் இருந்தாலும் சரி, பூமியில் மக்களுக்கு மத்தியில் இருந்தாலும் சரி, தன்னந்தனியாக பாலைவனத்தில் இருந்தாலும் சரி, நீ ஒரு சின்ன செயலை செய்தாலும் அது நல்லதாக இருந்தாலும் சரி கெட்டதாக இருந்தாலும் சரி, அல்லாஹ் திருப்பி கொண்டு வருவான் மறுமையில். நீ அல்லாஹ்க்கு பயந்து வாழு என்கிறத சொல்லி கொடுத்தாங்க. நாங்கள் இந்த பேசிக்கில் பிள்ளைகளுக்கு தவற விட்டுருவோம். உமா மாரெல்லாம் பிள்ளைகளை பயங்காட்டுறது வாப்பாவை சொல்லித்தான். வாப்பா வந்தால் சொல்லுவேன், வாப்பாட்ட சொல்லி கொடுப்பேன். அப்போ அந்த பிள்ளைக்கு வாப்பா பற்றி பயம் இருக்குது. வாப்பா பார்க்காத நேரத்தில் அந்த பிள்ளை தவறு செய்யும். எல்லா இடத்துலையும் அல்லாஹ் பார்த்துட்டு இருக்கிறான் என்கிற நம்பிக்கை பிள்ளைக்கு கொடுக்கப்படலைண்டா பெற்றாருக்கு மத்தியில் தவறு செய்யாத பிள்ளை தனிமையானா தவறு செய்யும். அப்போ லுக்மான் அலைஹிஸ்ஸலாம் பிள்ளைக்கு என்ன சொன்னான்டா, பாப்பா உமாவை பற்றிய பயம் இல்லை, நீ பாலைவனத்தில் தன்னந்தனியாக இருந்தாலும் அல்லாஹ்க்கு பயந்து வாழு. நீ ரகசியமாக இருக்கும்போது ஒரு தவறை செஞ்சாலும் அல்லாஹ் அதை கொண்டு வருவான், விசாரிப்பான். இந்த பேசிக்கை பிள்ளைக்கு கொடுத்துட்டா புள்ள எங்கிருந்தாலும் தன்னைத்தானே புள்ள பாதுகாத்துக்கொள்ளும். அப்போ இதையெல்லாம் அல்லாஹு தாலா எங்களுக்கு வழிகாட்டலாக சொல்லித் தருகிறான்.